சூரிய புத்திரன் கர்ணனின் பிறப்பை பற்றி உங்களுக்கு தெரியுமா? கிருஷ்ணரின் தந்தையான வசுதேவரின் தந்தையே சூரன் எனும் யாதவ மன்னர். இவருக்கு பிரீதை என்கின்ற பெண் பிள்ளையும் இருந்தாள். சூரனின் அத்தை மகன்தான் குந்திபோஜன் என்னும் மன்னன். அவருக்கு சந்ததி இல்லை என்பதால் தன் மகளான பிரீதையை தத்தம் கொடுத்தார் சூரன். குந்திபோஜன் அந்த மகளுக்கு குந்தி என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார். குந்தி மிகவும் ஒழுக்கமுடையவள். தந்தை சொல்லை தட்டாமல் கேட்பாள். குந்தி போஜரோ, நம் நாட்டிற்கு வரும் அனைத்து அதிதிகளையும் நீதான் வரவேற்று உபசரித்து பணிவிடை செய்ய வேண்டும் என்று அவளிடம் ஒரு பொறுப்பு கொடுத்திருந்தார். ஒரு நாள் துர்வாச முனிவர் தனக்கு பணிவிடை செய்ய ஒருவர் வேண்டும் என்று மன்னரிடம் கேட்டபோது தன் மகளிடம் அந்த பொறுப்பை கொடுத்தார். குந்தியோ ஒரு வருட காலம் துர்வாசருக்கு பணிவிடை செய்தாள். குந்தியின் பணியால் மகிழ்ந்த துர்வாசர் அவளுக்கு ஒரு மந்திர உபதேசம் செய்தார். அதாவது, எந்த தேவதையை நினைத்து அந்த மந்திரத்தை குந்தி ஜபித்தாலும் அந்த தேவதையின் அம்சமாக ஒரு குழந்தை அவளுக்கு கிட்டும் என்பதே துர்வாசரின் வரம். குந்தி சிறுமியாக இருந்ததால் விளைவை சிந்தித்துப் பார்க்காமல் அந்த மந்திரத்தை சோதித்துப் பார்க்க எண்ணினாள். அழகான சூரிய தேவனை நோக்கி மந்திரத்தை உச்சாடனம் செய்தாள். உடனே சூரியதேவன் அவள் முன் தோன்றி தன் அம்சத்தால் சூரிய தேஜசுடனும் காதில் குண்டலங்களுடனும் ஒரு பேரழகு பொருந்திய குழந்தையை குந்தியிடம் கொடுத்து அவள் கன்னித்தன்மையையும் திரும்ப கொடுத்துவிட்டு மறைந்தார். குந்திக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. இது மற்றவர்களுக்கு தெரிந்தால் என்னவாகும்? தன் எதிர்காலம் என்னவாகும்? தனது தந்தையின் பெயருக்கும் தன் குலத்திற்கும் இழுக்கு வந்துவிடுமே என்று பயந்து போனாள். தகதகவென்று அழகான தேஜசுடன் ஜொலிக்கும் குழந்தையை கையில் வைத்திருந்தாலும் அதை கொஞ்சி மகிழ முடியவில்லை. ஒவ்வொரு நிமிடமும் ஆபத்து. யாருக்கும் தெரியாமல் தன் தோழியை அழைத்து ஒரு பெட்டியை தயார் செய்து அதில் பட்டு வஸ்திரத்தை வைத்து குழந்தையை வளர்க்க உதவியாக ரத்தினக் கற்களால் அந்த பெட்டியை நிரப்பி நதி நீரில் விட்டுவிட்டாள். கங்கை நதியில் மிதந்து வந்த குழந்தை பீஷ்மரின் தேரோட்டியான அதிரதரிடம் பட அதனை தன் வீட்டிற்கு எடுத்து சென்று தன் மனைவி ராதையிடம் காட்டி, இதோ பார், நமக்கு குழந்தை இல்லை என்று அந்த இறைவனே வளர்ப்பதற்குரிய ரத்தின கற்களோடு இந்த அழகிய மகனை நம்மிடம் ஒப்படைத்திருக்கிறார் என்று கூற ராதையும் மனமகிழ்ந்தாள். ரத்தினகர்களோடு வந்ததால் அவனுக்கு வசுஷேனன் என்று பெயரிட்டு மிகவும் பாசத்துடன் வளர்த்தனர். பிற்காலத்தில் கர்ணன் என்று புகழ் பெற்று வீரனானான். தன் தந்தை என்று தெரியாமலே சுபாவமாகவே சூரியனை நோக்கி சூரியன் எழுவதற்கு முன்பு தொடங்கி சூரிய கிரணங்கள் முதுகில் படும் வரை உபாசனை செய்வான். அஸ்திர சஸ்திரங்களை தானாகவே கற்றுக்கொண்டான். சுபாவமாகவே கொடைவள்ளலாக தானம் செய்வதில் அதிக விருப்பமுடையவனாக இருந்தான். தானம் செய்வதில் சிறந்தவனாக இன்று வரை அவனையே நாம் எடுத்துக்காட்டாக கூறுகிறோம் அல்லவா? உங்களுக்கு கர்ணனை பிடிக்கும் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பல விஷயங்கள் உங்களுக்காக வரப்போகின்றன.